iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க இயற்கை வைத்தியர் ரஞ்சித் குமார் சார் இருக்கார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இவரை பார்த்தீங்கன்னாக்க எங்களுடைய குருநாதர் மதிப்புக்குரிய முத்ராஜயா மூலமாக குருகுலத்தில் சந்தித்தோம். இப்போ நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கோம். ரொம்ப அற்புதமான மாமனிதர். ரொம்ப நாள் ஆச்சு இவரு நானும் சந்திச்சு இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் பேசும்போது என்னன்னா நிறைய மருந்துகள் செய்வார். இவர் இந்த சித்த மருத்துவத்தில் மருந்துகள் செய்யறதுல நிறைய ஆர்வம். புது புது மருந்துகளாக ஐயா சொன்ன எங்களுக்கு குருநாதர் சொன்ன அந்த ஃபார்முலா செஞ்சு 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 நிறைய பேருக்கு கொடுப்பாரு, நிறைய ஃப்ரீயாக கொடுப்பாரு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்தை காமிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, மூக்கில் சத வளர்ச்சி, மூக்கில் டஸ்ட் அலர்ஜி பட்டாக்கா சளியாக தண்ணியாக சளி கொட்டிகிட்டே இருக்கிறது, அடுக்கு தும்பல் வந்துட்டே இருக்கிறது, இரும்பல் வந்துட்டு இருக்குது, நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கிறது, நுரையீரலில் தொற்று ஏற்பட்டு புண்ணாக இருக்கிறது, அதே மாதிரி நுரையீரலில் சளி கட்டி இருக்கிறது, சளி கெட்டியாக உறைஞ்சிருக்கிறது, இது மாதிரி உள்ள பிரச்சனைக்கெல்லாம் இன்லர் யூஸ் பண்ணுறவங்க முதற்கொண்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் மருந்து எடுத்தால் போதும், முழுமையாக குணமாகிற ஒரு அற்புதமான மருந்தை கண்டுபிடிச்சிருக்காரு. இது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே இது வரைக்கும் இலவசமாக மருந்து கொடுத்து எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட் இருந்திருக்கு. ஒருத்தர் கூட இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் சொல்லாதுன்னு சொன்னாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, அவர்கிட்டே கேட்கலாம் இந்த மருந்துல என்னென்ன சேர்த்திருக்காரு, அது எப்படி இந்த மருந்து அவ்வளவு அற்புதத்தை செய்யுதுன்னு கேட்கலாம். ஐயா, இப்ப இந்த மருந்துக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
ஐயா சொல்லுங்க. இது வந்து சளி சூர்ணங்க ஐயா.
இது சளி சூரணம். ஐயா, இந்த சளி சூரணத்துல என்னென்ன மூலிகைகள் சேர்த்திருக்கீங்க? ஏன்னா இருபது மூலிகைன்னு சொன்னீங்க, இதுல என்னென்ன மூலிகைகள் சேர்த்திருப்பீங்க சொல்லுங்களேன் ஒரு சிலது.
இதெல்லாம் எப்படின்னா தூதுவளை சேர்த்துருக்குங்க, கண்டங்கத்திரி சேர்த்துருக்குங்க, வேலி பருத்தி என்கிற ஒந்தாமணி,
தூதுவளை சூப்பர், கண்டங்கத்திரி அருமை, ஓ ஓ உத்தாமணியா சூப்பருங்கய்யா சூப்பர். ஆ,
அதோடு கூட முசு முசுக்கு,
முசு முசுக்கு அருமையான மருந்து. ஓகே.
இதோடு கூட நம்முடைய கடையில் கடையில் ச கடை சரக்கு கடையாக சித்திரத்தை, மிளகு, சீரகம், இந்த மாதிரி இருபதாவது மூலிகையில் இதில் கலந்துருக்குங்க ஐயா.
ஆ ஆ ஓ சூப்பர். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா எல்லாமே இந்த சளி சளி சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய மூலிகையே தேர்ந்தெடுத்திருக்கீங்க போல இருக்குது.
ஆமாங்க ஐயா. ஒன்று மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது சது பார்த்தீங்கன்னா சளி தாங்க.
சளி,
குழந்தால குழந்த ஆறு ஒரு மாசத்துல இருந்து நூறு வயசு வரலையும் எல்லாருக்குமே வரும் சளி.
ம் சளி வரும். உண்மையான விஷயம், உண்மையான விஷயம், உண்மையான விஷயம்.
சளி வராத யாருமே கிடையாதுங்க. இது வந்துருச்சுனாவே சளி வந்துச்சுன்னா சில பேருக்கு காய்ச்சல் வரும்.
ம்
சளியினால ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து பின்னாடி வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
டிபி வர்றதும் சளி சளி பிரச்சனையில தானங்க.
ஆமா ஆமா ஆமா
சரிங்களா? ஆஸ்துமா வரதுனாலையும் சளி பிரச்சனையால தாங்க.
சளி பிரச்சனை தான்
இதை நம்ம உடனே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது உடம்புல.
வராது. அதான் ஒரு பழமொழி சொல்றாங்களே, சளி வந்தால் யமன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏமன் வருவான்,
அந்த சளி சரியா வச்சுனாவே உடல்ல இருக்கிற ஆரோக்கியமே இல்லை, நல்லா இரும் இல்லையா?
எல்லாமே சரியாயிருங்க.
ஐயா, இப்போ இந்த ச இந்த ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனைக்கு இன்ஹேலர் யூஸ் பண்றவங்களுக்கு, இல்லை மூச்சு மூச்சு விட சிரமமாக இருக்கிறவங்களுக்கு, கோல கோலையாக சளி வரவங்களுக்கு, டெஸ்டாலஜி ஒட்டடை அடிக்கும் போது இது மாதிரிலாம் ப பயன்படுத்தினாங்க சளியாக வந்துட்டு இருக்குது. அது சளி இரும்பி இரும்பி அப்புறமா என்ன தும்பி தும்பி பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் செவந்துடுது, முகமெல்லாம் ஊதிக்குதுன்றாங்களா. இவங்களுக்கெல்லாம் இந்த மருந்து எவ்வளோ நாள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்?
இரும்பல் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை இருந்தது
ஒரு சிட்டிகை நேரில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை, ஆ ம் இவ்வளோ தானா?
இதுதாங்க ஒரு சிட்டிகை, இதுதான் ஒரு சிட்டிகை, இதுதான் ஒரு சிட்டிகை.
ம்
இந்த சிட்டிக்கை வாயில் போட்டு எப்போ இருமல் வந்தாலும் சரிங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் சரிங்க, இந்த வாயில் போட்டு சுடுதண்ணி குடித்தா போதுங்க.
ம் ம் ம்
இல்லையா சுடுதண்ணி வைக்க முடியல, பச்சை தண்ணி குடித்தாலே போதுங்க, மறுபடி இருமலே வராதுங்க.
ம்
பத்து நிமிஷம் போதுங்க,
சூப்பர், சூப்பருங்கய்யா, சூப்பர். பத்து நிமிஷத்துலேயே சரியாக போதுன்றீங்க.
சரியா போதும்.
Okay okay.
சளி பிடிச்சிருக்குது, உடனே நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், இல்லை தண்ணி மாற்றி சாப்பிட்டேன், போகிற இடத்துல ஒரு கூலிங்கான பானங்கள் சாப்பிட்டேன், ஜூஸ் ஐட்டங்கள் சாப்பிட்டேன் அப்படின்னா உடனே சளி பிடிக்கும்.
ம் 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 ம்
சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு மூணு நாளும் மூ ரெண்டு வேளை மருந்து சாப்பிட்டா போதும்.
ம் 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 ம்
சளி எப்படிப்பட்ட சளியும் உடனே நிற்கிங்க.
உடனே ம் மூணே நாள்.
மூணு நாள் மருந்து போதுங்க, மூணே நாள் மருந்து போதும்.
அருமைங்கய்யா. ஐயா, இப்போது இந்த ஆஸ்துமா வீசிங் எல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கெல்லாம் எவ்வளோ நாள் எடுக்கணும் ஐயா?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை வெளியே வந்துடலாம்.
ஆ ஆ
இருந்தாலே நம்ம அதாவது நிறைய மரு மருத்துவத்தில் பார்த்துருக்குறோம், ஆஸ்துமா வீசி வந்து மருந்தே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த மருந்தை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டாக்டரில் ஆலோசனை படிங்க, டாக்டருடைய ஆலோசனை படி நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதுலேருந்து முழுமையாக வெளியே வந்துடலாம்.
ம் ஆலோசனைப்படி எடுக்கணும். ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். நேரில் என்னென்ன சொல்கிறார் அப்படின்னா, கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக ஆலோசனை மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சளி மருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சளி இருக்குனாக்கா அவர் சொன்னார், சுவாச குழாய் மாத்திரைகள் கண்டிப்பாக பரிந்துரைக்கப்படலாம் அப்படின்னு சொன்னார். ஐயா, இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை இருந்தது?
இவங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளங்க ஐயா, மூச்சு அடைக்கும், இரும்பல் வந்துட்டே இருக்கும், கோலை வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ நான் கொடுத்ததுல நூற்றம்பது பேரில் அவங்க ரெஃபர் பண்ணி இவங்க வந்து கேட்டாங்க,
வீசிங் ப்ராப்ளம். எத்தனை வருஷம் வந்து? ஆ ம் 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 ஓ, உங்களுக்கு மூச்சு வரதுல சிரமம்.
சிரமம்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க மூலமாக கேட்டு சொல்லிட்டு இவங்க வந்து எனக்கு கால் பண்ணி கொடுத்தேன். இவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் அந்த வீசிங் ப்ராப்ளத்துக்காக கொடுத்துட்டு ரெகுலராக சாப்பிட்டு காலையில் சாயங்காலம் சாப்பிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
ஸோ ஒரு சாப்பிட்டதுனால திடீர்னு ஒரு ரெண்டு பன்னெ ரெண்டரை மணிக்கு வீசிங் வந்ததுனால அவங்களே வந்து கேட்டாங்க, இது மாதிரி சாப்பிட்டேன், ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரெண்டரை மணிக்கு சாப்பிட்டேங்க ஐயா, இருமல் வந்துருச்சு, ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டேன், உடனே நின்றுச்சு அந்த இருமல் வந்துச்சுன்னா நான் அந்த மூச்சு வாங்குறது இழப்பு வந்துச்சுன்னாவே நான் விடிகாலம் நான் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க.
ம் ஓ ஆ.
ஆனால் இதை சாப்பிட்ட பின்னாடி நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகலைங்க.
அம்மா நீங்க சொல்லுங்க.
இந்த பக்கம்தான்
வணக்கம்.
இந்த வணக்கம்.
இருக்கிறாங்க, நம்ம கேட்கலாமே.
அதுதான் வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை வருஷமா பிரச்சனை இது?
எனக்கு அஞ்சு வருஷமாக பிரச்சனை வீசிங்கி.
என்ன பிரச்சனைமா உங்களுக்கு? வீசிங்.
ம் இதனால் பனிக்காலம் வந்தால் ரொம்ப முடியாது.
இதனால என்ன பிரச்சனை வரும் உடம்புல? ஆ
இப்போ தண்ணி தண்ணியில் கை வச்சு துணி துவைக்கிறது, வீட்டு வே இந்த மாதிரி தண்ணியில் வேலை செய்யும் போது அது உடனே வந்துடும்.
ஆ ம்
நைட்டில், பகலில் வராது. ஆமாம், பகலில் வராது, நைட்டில் தான் வரும்.
பகல வராது.
ஏன்னா எப்போ வரும்னு தெரியாது, நைட்டில் வரும்.
ஓ ஓ ம்
அப்போ வரும்போது ரொம்ப சிரமமாக்கும், மூச்சு அடிச்சிக்கும்.
ஆ
அப்போ நான் நினைக்குவேன், மூச்சு அடிச்சிக்க நம்ம ஏ செத்து
ம் செத்து போயிடுவோம்.
செத்து போயிடுமோ.
போயிரும்ப செத்து போயிருமா நம்ம, ரொம்ப அடிச்சிக்கும், சிரமமாக்கும்.
ஓ ஓஹோ ஆ
அப்போ என்ன பண்ணுவோம், சுடு தண்ணி வச்சு குடிப்பேன், சுடு தண்ணி வச்சு குடிப்பேன்.
ஆ ஆ ம்
அப்புறமா எப்போ விடியும், நம்ம எப்போ டாக்டர் கிட்ட போகலாம் அப்படிதான் தோணுமே.
ம் ஓஹோ.
அப்புறமா டாக்டர் கிட்ட போனால் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, நரம்புல தான் போடுவாங்க.
நரம்புல தான் போடுவாங்க.
நரம்புல இந்த இடத்துல இங்கே தான் போடுவாங்க.
ஆ ஆ ஆ
அது அந்த இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அந்த இது சுவாசிக்கிற இது வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்.
ஓஹோ ஓ ஃப்ரீ ஆகும். ஆ ஆ ஆ ம்
மாத்திரை கொடுப்பாங்க, ஒரு மாதத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்னு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரை வரும்போதெல்லாம் போட்டுக்கிறது.
ம் டாக்டர்கிட்ட கேட்குறதுமா, எவ்வளோ நாள் என்ன எவ்வளோ நாளில் என்னை குணப்படுத்துவீங்கன்னு கேட்குறது?
அப்போக்கு மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது குணப்படுத்த முடியாது, மாத்திரை எடுக்கணும், ஊசி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓஹோ.
ஆ
இது நீங்கள் வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அதுக்கு முன்னாடி சளியெல்லாம் வருமா?
ஆ சளி வரும், சளி வரும், இரும்புல நைட்டு ஃபுல்லாக இரும்புல வரும், பகலில் வராது நைட்டில்.
சளி இருமல் வந்துட்டே இருக்கும். ஆ
ஏன்னா தண்ணி பகலெல்லாம் தண்ணியில் வேலை செய்கிறம்ப, நைட்டில் தான் வரும்.
ஆமாம். ஓ ம்
மூக்கு அடைச்சிக்கும், மூக்கு அடைச்சிக்கும், இரும்பு ஃபுல்லாக வரும். அந்த இரும்புல வரும்போது கோலம் வரும்,
ஓ ஹோ ஹோ சரிம்மா.
கோலம் வரும்.
ஆ
அப்புறமா வீடியோ எப்போ வீடியோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். நான் எந்த இதுலையும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன், நான் பத்து ஹாஸ்பிட்டலுக்கு மேலே போயிட்டேன்.
எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க?
ஜிஹெச்சில் கூட போயிட்டு வந்துட்டேன் நான்.
எங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கம்மா?
அங்கே மாத்திரை கொடுப்பாங்க, ஊசி போடுவாங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான ம மருந்து கொடுப்பாங்க.
ம் ஆ ஆ ம் உண்மைதான்.
அது சாப்பிட்டுன்னு வருவேன். மாத்திரை எவ்வளோ நாள் சாப்பிட முடியும் நம்ம, எவ்வளோ நாள் நம்ம சாப்பிட முடியும்?
கண்டிப்பாக.
அப்புறமா இந்த மருந்தை இப்போ பொடியை பார்த்தேன், சொன்னாங்க.
ம் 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 எந்த பிரச்சனை இல்லை.
அப்புறமா சாப்பிட்டேன். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. மூணு எந்த பிரச்சனையும் இல்லை. மூணே நாள் சாப்பிட்டேன், மூணே நாள் கொலை எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு.
சூப்பர் சூப்பர். மூணே நாள் தான். ஆ ஆ எல்லாமே வந்துருச்சு. அஞ்சு வருஷம் பிரச்சனை.
ஆ அதை சாப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அந்த கோலையெல்லாம் வெளியே கட்டி கட்டியா கட்டி கட்டியா வந்துடும் வெளியே.
அப்பா. ஆ ஆ
இப்போ நல்லா சுவாசிக்க முடியுது, எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்களுக்காக சாப்பிட்டு காமிக்கிறீங்களா?
நான் சாப்பிட்டுக்காரு.
கொஞ்சம் காமிக்கிறீங்க.
இவ்வளோதான், ஒரே சிட்டிக்கு தான், ஒரே சிட்டிக்கு தான், அதிகமாக இல்லை, ஒரே சிட்டிக்கே
ஒரே சிட்டிக்கு தானா? அதிகமாக மருந்து இல்லை. ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான். சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிக்கலாம், சுடுதண்ணி குடிச்சிக்கலாம்.
சுடு தண்ணி குடிச்சிக்கலாம். ஆ
இந்த வீசிங் இருக்கிறப்ப சுடுதண்ணி தான் வச்சு குடிப்பேன்.
ஆ ஆ
பசு தண்ணி குடிச்சா உடனே வந்துடும். ம் சுடுதண்ணி தான், எனி டைம் சுடுதண்ணி தான்.
ஓஹோ சரிம்மா சரிம்மா. ம்
பனிக்காலத்துலாம் சுடுதண்ணி தான், பசு தண்ணியே தொட மாட்டேன்.
ம் ஆ
இப்போ பசு தண்ணி குடிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
சூப்பர்.
பசு தண்ணியே குடிக்கிற அந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சுடு தண்ணியெல்லாம் குடிக்கிறது இல்லை, பசு தண்ணியே.
எந்த பிரச்சனையும் இல்லை, குடிக்கிறது இல்லை. சரிங்கம்மா. ஐயா, இப்போ இது வேற யாருக்கான நூற்றம்பது பேர் மேலே கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் கொடுத்துருப்பீங்க, அதில் ஒரு சில அனுபவங்களை சொல்லுங்களேன்.
ஒரு சில அனுபவம் பார்த்தீங்கன்னா, நான் என் கூட ஒர்க் பண்ணுற ஒரு தம்பி ஒருத்தர், ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாள் காய்ச்சல் இருமுட்டே வந்ததாப்புல.
ம்
எனக்கு அந்த அளவுக்கு அவர் இருமுனதை நான் பார்க்கல.
ம்
ஒரு நாள் வண்டியில் வரும்போது தான் நான் பார்த்தேன், ஏன் தம்பி இருமுட்டே இருக்கிறேன் அப்படின்னு.
ம்
நான் இருமல் வந்துட்டே இருக்குண்ணா, ரெண்டு நாளாக இருக்குது. நான் சரி அன்டைமு நான் விடியால் நாலு மணிக்கு, சரி நடுவில் நின்று நின்று மருந்து கொடுக்க முடியாதுல்ல, சரி தம்பி இறங்குற ஸ்டே வந்துருச்சு, வண்டி விட்டு தம்பி அண்ணா போயிட்டு வரணும் அப்படின்னாரு.
ம் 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 ம்
தம்பி இரு தம்பி நான் வரேன் அப்படின்னு.
ம்
அப்புறமே எடுத்து டப்பா எடுத்து ஒரு சிட்டிக்கு எவ்வளோ கொடுத்தேங்க,
ம் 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 இவ்வளோ தான் கொடுத்தீங்க?
இவ்வளோ தான் கொடுத்தேன்.
இவ்வளோ தான் கொடுத்தாரா?
இதை கொடுத்துட்டு வாயில் போட்டு பச்சை சுடுதண்ணிலாம் குடிக்கலிங்க, பச்சை தண்ணி தான் குடிச்சாப்புல.
ஆ ஆ
என்ன தண்ணி தண்ணிங்களா, அங்கே சென்டாக்ஸ் ஒன்று இருந்ததுங்க.
ம்
சென்டாக்ஸ் தண்ணியை குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்புல. நானும் போயிட்டேன்.
ம்
சரி மறுபடியும் ஆஃபீ ஒர்க் பண்ணுறதுக்காக வரும்போது தம்பி எப்படி தம்பி இருக்குது, நான் இப்போ அஞ்சு நிமிஷத்தில் இல்லைண்ணா அப்படின்றாரு.
Super super super.
அஞ்சு நிமிஷத்தில் இரும்புலே இல்லைண்ணா, மறுபடியும் அந்த இரும்புலேயே வரலையாம்மா.
ஆ
கிட்டத்தட்ட கொடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு, மறுபடியும் இரும்புலேயே வரல அப்படின்றாரு.
ம் ஒரு அம்மாவுக்கு சளி கட்டி வந்து நிறைய அந்த கழுத்தெல்லாம் வீங்கி நிறைய சளி இருந்துச்சு, அது அது சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே சளி பிடிக்கும். சளி பிரச்சனால எப்பவுமே அவங்க எதை ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாங்க, கூலிங் வாட்டர் குடிக்க மாட்டாங்க, எதையுமே சாப்பிட மாட்டாங்க.
ம் ம்
அப்படியே பண்ணவங்களுக்கு நான் மூ இவ்வளோ பெருசெல்லாம் இதெல்லாம் கொடுக்கலைங்க, சும்மா இவ்வளோண்டு பாட்டில் தாங்க.
ம் ஆ ம்
மூணே நாள் தான் சாப்பிட்டாங்க. மூணே நாளில் மூணு நாள் சாப்பிட்டதில் இந்த இந்த இடத்துல நல்லா இவ்வளோ பெருசு வீங்கிட்டு இருந்ததுங்க.
ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன்.
வீங்கி வீங்கிட்டு இருந்தது உடனே வத்திருச்சிங்க அவங்களுக்கு.
வத்திருச்சு.
ஆமாம், உடனே சளி. இது எதனால் வீங்குது அப்படின்னா நுரையீரல் இருக்கிற சளியெல்லாம் இப்போ உள்ளே போகாத மாதிரி வெளியும் போகாத மாதிரி இந்த இடத்துல வந்து கட்டிக்குது, சளியானதுங்க கட்டிக்குது, சளி கட்டின்னு சொல்லுவாங்க.
சளி கட்டி, சளி கட்டின்னு சொல்லுவாங்க அது. ஆமாம்.
இதை சாப்பிட்ட உடனே சளியெல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. கோல கோலையாக வருதுன்றாங்க, கோலையாக வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு.
ம்
இப்போ அப்படியே வத்திருச்சுங்க அவங்களுக்கு.
ம் ம்
இப்போ ஃப்ரீயாக இருக்குதுன்றாங்க. இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, கூலிங் தண்ணி சாப்பிட்றாங்க, எல்லாமே சாப்பிட்றாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம் நேர்களே நேர்களே அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சளியினால் ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன், அதாவது லிம்ப் நோடுன்னு சொல்லுவாங்க, நிணநீர் மண்டலம், அந்த இடத்துல ஏற்பட்ட இன்ஃபெக்ஷனால அவருக்கு அந்த இடத்துல வீங்கிருக்கு. இதை கிராமப்புறங்களில் சளி கட்டி, ஈரக்கட்டி, அப்படின்னா நெறி கட்டி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இது அதிகமாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த மருந்தை கொடுத்ததுனால அந்த சளி சளி சார்ந்த பிரச்சனையும் சரியாச்சு. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது. அதனால என்னன்னா உடல்ல இருக்கிற அந்த கெட்ட கழிவுகளையும் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுனால அங்க இருக்கிற நிணநீர் மண்டலத்தையும் சரி பண்ணியிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருக்கு. அதை ரொம்ப அற்புதமா அவர் சொல்றாரு. இது அவங்களுக்கு சரியாயிடுச்சு இல்லை? இப்போ
உடனே மூணு நாள் மருந்தாங்க, மூணே நாளாக சரியாகி போச்சு அப்படின்ட்டாங்க.
மூணு நாள் மருந்து. ம் இது எவ்வளோ பேருக்கு கொடுத்துருப்பீங்க?
இது நான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர் கொடுத்துருக்குங்க.
கொடுத்துருக்கீங்க ஐயா. இதை வந்து அந்த நூற்றம்பது பேருக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கிட்டு கொடுத்துட்டீங்க?
ஏ ஒரு சிலர் பேர் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. நான் இவ்வளோ அமௌண்டெல்லாம் எனக்கு சொல்லைங்க, அவங்களா முடிஞ்சவளோ கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ கொடுத்துருக்காங்க. இல்லை நிறைய பேர் ஃப்ரீயா ஃப்ரீயாக கொடுத்துருக்கீங்க
சில பேருக்கு ஃப்ரீயாக கூட கொடுத்துருக்குறேங்க. ஃப்ரீயாக கொடுத்து டெஸ்ட் பண்ணலாங்க, டெஸ்ட் பண்ணலாம், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேங்க.
கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இதெல்லாம் பெருசாக சைடு எஃபெக்ட் ஒன்றும் இல்லைல்ல.
சைடு எஃபெக்ட்ல எதுவுமே வராதுங்க.
அதனால ஐயா இது தேனில் சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க, பச்சை தண்ணியில் சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க, சின்ன குழந்தைங்க எவ்வளோ எடுக்கணும், பெரியவங்க எவ்வளோ எடுக்கணும், எத்தனை வேலை எடுக்கணும்னு கேட்பாங்க.
சொல்லுங்க.
நீங்கள் எப்படியா சொல்கிறீங்க?
இதை வந்து என்ன மெயின் வந்து என்ன அனுமானம், சித்த மருத்துவத்தில் வந்து அனுமானம்.
ஆ
இது எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ம மருந்துக்கும் ஒவ்வொரு விதமாக எடுக்கணுங்க.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா தேனில் எடுத்துக்கிங்கன்னா பெஸ்ட்டாக போகணும்.
சூப்பர். ஆனால் ஒரிஜினல் தேனாக இருக்கணும்.
ஒரிஜினல் தேனாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கணும் அந்த தேன்.
ஓ ஓ அழு அந்த தேனை எடுத்து
எடுத்து அந்த தேனை எடுத்ததுலேருந்து ஆறு மாதம் இருக்கணும். அந்த மாதிரி தேன் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ம் ம் நல்லா ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.
அஞ்சு வயசுலேருந்து ஒரு பத்து வயசு வரலையும் ஒரு கிராம் கொடுத்தா போதுங்க.
ம் கொஞ்சமாக ஆ ஒரு கிராம் போதும்.
கொஞ்சமாக ஒரு கிராம், ஒரு கிராம் அளவு போதும். அதுக்கு மேலே நம்ம வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் கொடுத்தா போதுங்க.
ஆ
ரெண்டு வேளை காலையில் வெறும் வயிற்றுல, சாயங்காலம் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா தான் போதும்.
ம்
வீசிங் ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் போதுங்க.
போதும். இப்போ அந்த வீசிங் ஆஸ்துமா சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கோல கோலையாக வர்றவங்களுக்கு, அருமா சைனஸ் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு, இல்லை மூக்கில் சதை வர்றவங்களுக்கு ஏதாவது பத்தியங்கள் இருக்காயா?
பத்தியம் ஒன்றும் கிடையாதுங்க. கூலிங்கான வாட்டரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
ம் குளுமையான பொருட்கள் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது.
கூலிங்கான பொருளை சாப்பிடக்கூடாது.
சூப்பர் சூப்பர்,
சாப்பிடாத இருந்தால் நல்லது, சீக்கிரமாக குணமடையும்.
குணமடையும். Super super,
அதே மாதிரி நம்ம ஆயிலுங்களை வந்து பார்த்திங்கன்னா சக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் இருந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
நல்லது. கல்லெண்ணெய்
கல்லெண்ணெய் சாப்பிட்டிங்கன்னா செக்கில் ஆட்டின கல்லெண்ணெயாக இருக்கணும், ரொம்ப நல்லது.
கல்லெண்ணெய் இருக்கணும், நல்லது. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையான ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இன்ட்ரோ.